நாங்கள் இங்கே மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தினர் இங்கே குழுமி இருக்கோங்க. நாங்கள் ஒரு அறுபது வருஷமாக மயில்மார்க் சம்பா ரவையை இயற்கையான முறையிலையும் பாரம்பரியமான முறையிலும் ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையாக தயாரித்து இங்கே நான்கு மாநிலங்களுக்கு நாங்கள் சப்ளை செய்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ரவிகாந்துங்கிறவன் வந்து ஒரு போலியான பொய்யான வழக்கை தொடர்ந்து அதன் பின்னணியாக ஒரு போலியான வீடியோவையும் தயாரித்து சமூக வலைதளங்களில் போட்டுட்டு அதை பரப்பி மக்களிடையே குழப்பத்தை அச்சத்தை உண்டு பண்ணிட்டானுங்க. அதன் அதற்கு அந்த வழக்கானது கடந்த ஏழாம் தேதி மாண்புமிகு நீதியரசர் முன்னால் விசாரணைக்கு வந்து அது வந்து அந்த வழக்கு வந்து ஜோடிக்கப்பட்ட பொய்யான வழக்கு என்று நிரூபணமாகிவிட்டது. அதற்குண்டான ஆர்டர் காப்பி எங்ககிட்ட இருக்குங்க. மேற்படி ரவிகாந்த் பொய்யான வீடியோவை பொதுமக்களிடையே பரப்புனதுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர்கிட்ட அவன் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க சொல்லி அவன் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். நாங்கள் வந்து அறுபது வருஷத்துல பாரம்பரியமான இயற்கையான முறையில் தயாரித்தது இந்த பரிசோதனை கூடத்தில் எங்களோட குவாலிட்டி ஜெனியன்னு ஹைகோர்ட்டில் உணவு ப துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளே எங்களுடைய தரத்திற்கு சான்றிதழ் கொடுத்துள்ளார்கள்.
இப்ப என்ன இது சொல்லியிருந்தார் ரவிகாந்த்ங்கிறவர்?
ரவிகாந்த் ரவிகாந்துங்கிறவன் வந்து எங்களுடைய பொருளில் வேதியியல் பொருள்கள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வழக்கு போட்டிருந்தாங்க. அது வந்து அந்த வேதியியல் பொருள்கள் எந்த இதுவுமே எங்களுடைய சம்பாரவையில் கலக்கவில்லைன்னு
உணவு பாதுகாப்புத்துறையே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அரச துறை அதி ப்ரூவ் பண்ணிட்டாங்க,
இப்ப கடந்த வாரம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்தாங்க. அந்த புகாருக்கு நடவடிக்கை என்ன எடுத்தாங்க காவல்துறை?
புகாரும் கொடுத்துருக்கு. காவல்துறை இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
சைபர் கிரைம்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். சைபர் கிரைம் ஆய்வாளர் வந்து அருண் வந்து இன்னும் ஒரு இரண்டு தினங்கள்ல வந்து அவன் மேல தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருங்க.
குறிப்பா அந்த ரவிகாந்த் என்ன காரணத்துக்காக இப்படி பண்ணி
அவன் போலியான எண்ணம், பணம் பறிக்கும் எண்ணத்துல தான் மெயின்.
உங்ககிட்ட பேசினாப்ல ஏதோ
எங்களோட ஆமா எங்களுடைய தரத்தை குறைத்து பொதுமக்களுக்கு அச்சடத்தை ஏற்படுத்திட்டு எங்ககிட்ட பணத்தை பறிக்கும் நோக்கத்துல தான் அந்த ரவிகாந்துங்கிறவ செயல்பட்டிருக்காங்கிறது தெரிய வந்திருக்குங்க.
பணம் பறிக்கும் நோக்கம்லாம் உங்களுக்கு ஆடியோ ஏதாவது கொடுத்தாங்களா, இல்லை வாட்ஸ்அப்ல ஏதாவது பண்ணாங்களா?
இல்ல உங்ககிட்ட தான் அவர் பேசியிருக்கிறாரா போன பணம்
இல்ல, அதை விசாரிக்கிறதுக்கான தான் சைபர் கிரைம்ல வர சொன்னாங்க.
இல்லை, அதை பற்றி அதை அது விசாரிக்கிறதுக்காக தான் சைபர் கிரைம்ல வர சொன்னது. அவன் வராம தலைமறைவாயிட்டாங்க.
இப்ப ரவிகாந்த் மட்டுமா, அவருக்கு பின்புலம் ஏதாவது இருக்குதா? மற்ற யாராவது இயக்குறாங்களா?
அதை விசாரித்த பின்பு தான் தெரியும், தெரிய வருங்க.
இல்ல சார், உங்க சார் உங்களுடைய சக போட்டியாளர்கள் எதுவும் இந்த மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதுல நூறு பர்சன்ட் அப்படியா அந்த காரணமும் இருக்கலாம்ங்கிறது தான் எங்களோட இது.
இல்ல, நீங்க காவல்துறை.
சொல்லிருப்பீங்கல்ல, காவல்துறை சொல்லிருப்பீங்களா இந்த காரணம் சொல்லிட்டு அதை எப்படி
ஆமா,
சொல்லியிருக்கோம்?
சொல் சொல்லியிருக்கோம்.
காவல்துறையும் சொல்லியிருக்கோம்.
சக போட்டியாளர் ஒருவருடைய தூண்டுதலின் பேர்ல தான் இதை வந்து ரவிகாந்த் பண்ணியிருக்கான்.
தூண்டுதல் பண்ணிட்டு
அவனுக்கு இயற்கை அவன் அந்த பணம் பறிக்கும் மோட்டிவும் அதையும் சேர்த்து வச்சு பண்றாங்கங்கிறது எங்களுடைய எண்ணம்.
ஒரு சந்தேகம் ஒரு சந்தேகம் தான்.
இப்போ அவன் வந்து இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டுருக்கான். அதை நீங்க எடுக்கிறதுக்கு ஏதாவது கேட்டுட்டீங்களா போலீஸ்ல?
ஆமா, சைபர் கிரைம்ல கொடுத்து வாட்ஸ்அப்ல அதுல ரிமூவ் பண்ண சொல்லி, அது போலியான வீடியோங்கிறதுனால ரிமூவ் பண்ண சொல்லி நாங்க.
சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
எந்த வேதியிலும் கலக்காம இயற்கையான முறையில உங்களோட ச- தயாரிப்பு
ஆமாங்க, நூறு பர்சன்ட் அதுதாங்க இயற்கையான முறையில தயார். சம்பா ரவை கோதுமையை க்ளீன் பண்றோம், உடைக்க உடைக்கிறோம், ரவையாக்குறோம், விற்கிறோம், அவ்வளவுதான். இதுல எந்த இடத்துல
அந்த கவர்மெண்ட் நாம்ஸோட.